அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களுக்கு விரைவில் டிசி வழங்க வேண்டியுள்ளதால் மாணவர்களின் விவரங்களை எமிஸில் ஸ்டூடெண்ட் ப்ரொஃபைலில் சென்று சரிபார்த்து அப்டேட் செய்ய வேண்டும். அது எப்படி அப்டேட் செய்கிறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS லாகின் பேஜ் வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான EMIS page open ஆயிரும். அங்கே ஸ்டூடெண்ட்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக சப் மெனு நிறையா ஓப்பன் ஆகும். அதில் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சப் மெனு இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுன்னு இருக்கும். அந்த ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கிளாஸஸ் வந்து நமக்கு எனேபிள் ஆகும். ஸோ இங்கே செலக்ட் கிளாஸஸ்ன்னு இருக்கும். ஸோ இங்கே கிளிக் பண்ணி நம்ம எந்த வகுப்பு மாணவர்களுக்கு ஸ்டூடெண்ட் ப்ரொஃபைல் அப்டேட் பண்ண போகிறோமோ அந்த கிளாஸஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நமது ஸ்கூல் வந்து பிரைமரியாக இருந்துச்சுன்னா 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும், நடுநிலை பள்ளி எனில் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும், ஹை ஸ்கூல்னா 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும், ஹையர் செகண்டரினா 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் டிசி வழங்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாணவர்களுடைய ப்ரொஃபைலை வந்து நம்ம அப்டேட் பண்ண வேண்டும். ஸோ நமது பள்ளி வந்து மிடில் ஸ்கூல் அப்படின்றதுனால நான் 8த்தை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ அங்கே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா EMIS ID, ஸ்டூடெண்ட்டோட நேம் தமிழ், ஆங்கிலம், கிளாஸஸ் செக்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மாணவருக்கு பக்கத்தில் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் எடிட் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அந்த எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபர்ஸ்ட்டு ஃபோட்டோ கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த வியூ ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய ஃபோட்டோஸ் வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ரீசெண்டான பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்டேட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபோட்டோஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ற பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். நான் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸுடைய நேம் இங்கிலீஷில் கரெக்டாக இருக்கா அண்டு தமிழில் ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கா, ஆதார் நம்பர், டேட் ஆஃப் பர்த்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. Next gender, blood group, mother tongue இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபேமிலி டீட்டெயில்ஸ், பேரண்ட்டினுடைய நேம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கரெக்டாக இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபாதர்னுடைய எஜுகேஷன் லெவல் அதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மதர்னுடைய எஜுகேஷன் லெவல் இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆனுவல் இன்கம் அதுவும் அப்டேட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ், ஸ்டூடெண்ட்ஸினுடைய mobile number, mail ID, door number, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரீட் நேம் இதெல்லாம் கிளியராக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. பின்கோடு இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் அகடமிக் இன்ஃபர்மேஷனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ இங்கே தெரியக்கூடிய கிளாஸ் செக்ஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயினிங், மீடியம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அட்மிஷன் நம்பர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீடியம் இங்கே செக் பண்ணிக்கோங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1வதுலேருந்து 8வது வரைக்கும் எந்த மீடியமில் அவர் ஸ்டடி பண்ணார் அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து 1 to இப்போ 8th இந்த மாணவர் வந்து 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடியவர். அவருக்கு 1ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை அப்டேட் ஆயிருக்கு. ஸோ 7, 8 அப்டேட் ஆகலை. ஸோ அதை அந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. Next bank details, primary and upper பிரைமரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் டீடைல்ஸ் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் high school and higher secondary இருந்தது அப்படின்னு சொன்னால் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். பாருங்கள், இன்சர்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி ஒவ்வொரு மாணவர்களுடைய ப்ரொஃபைல் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் செக் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம டிசி ஜென்ரேட் பண்ணும்பொழுது பிழை இல்லாமல் வந்து நம்ம டிசி ஜென்ரேட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்க முடியும். ஸோ ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோ கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.